வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். மீண்டும் யாழிலே புத்த விகாரை உடைப்பு தொடர்பான செய்தி இருந்தாலும் இந்த செய்தியும் ஒரு சில விடயங்களும் இதை காவி வருகிறது. புத்த விகாரை உடைப்பு பற்றி தூள் பறக்குகின்ற செய்திகளும் யூடியூப் சேனல்களிலே மற்றும் பொது வெளி தளங்களிலும் இணையதளங்களிலும் பல இடங்களில் தொலைக்காட்சி மற்றும் வானொலிகளிலேயும் பேசப்பட்டு வருகிறது. ஆம், மக்களை, நீங்கள் ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் ஆதரவாக எதிர்ப்பாக நடத்துபவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்களே சிந்தித்து பாருங்கள். புத்த விகாரை, அதுவும் புத்த விகாரை கட்டப்பட்டது சரியா தவறா, யார் காணியில் கட்டப்பட்டது என்ற விடயம் ஒரு புறம் இருக்க, அது தவறாக இருக்கலாம் சரியாக இருக்கலாம், அது ஒரு புறம் இருக்க, அந்த காணியை அனுமதி பெற்று கட்டியிருக்கலாம், அல்லது அந்த காணி மறைமுகமாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது அந்த உரிமையாளர்களை கேட்காமலே கட்டியிருக்கலாம், அது வேறு விடயம். இருந்தாலும் கூட கட்டப்பட்ட புத்த விகாரை, இங்கேதான் நாங்கள் முக்கியமான விடயத்தை கவனிக்க வேண்டும். கட்டப்பட்ட இந்த புத்த விகாரை, அதுவும் புத்த விகாரை, கோவில் அல்ல புத்த விகாரை, மசூதி அல்ல புத்த விகாரை, தேவாலயம் அல்ல புத்த விகாரை, அதுவும் ஆதிக்கம் பெற்று பௌத்தருடைய ஆதிக்கம் பெற்று இருக்கின்ற ஆட்சியிலும் இந்த தற்போதைய நிலையிலும் இந்த பௌத்தர்களுடைய ஆதிக்கம், பிக்குமாருடைய ஆதிக்கம், பிட்சுக்களுடைய ஆதிக்கம், மடாதிபதிகளுடைய ஆதிக்கம் மற்றும் அந்த துறவிகளுடைய ஆதிக்கம் இருக்கின்ற பொழுது இந்த புத்த விகாரையில் யாராவது ஒரு கல்லை கூட அறக்க முடியுமா? அறக்கினால் என்ன நடக்கும்? அதாவது என்ன நடக்கும்? அறக்கலாம் என்று கூறுபவர்கள், அறக்க வேண்டும் என்று கூறுபவர்கள், சரி, அது உங்களுடைய விவாதமாக இருக்கலாம். ஆனால் நடக்குமா என்பது நிச்சயமாக இல்லாத உண்மை, நடக்காத உண்மை. அது அனுரா நினைத்தால் கூட, ராஜபக்ச நினைத்தால் கூட, ரணில் நினைத்தால் கூட, ஏன் ஒரு புத்த பிக்கு நினைத்தால் கூட, அந்த புத்த விகாரையை ஆளுகின்ற அல்லது புத்த விகாரையில் இருக்கின்ற அந்த புத்த பிக்கு, பௌத்த பிக்கு நினைத்தால் கூட அது நடக்காத விஷயம். அப்படி நடக்குமாக இருந்தால் நிச்சயமாக சிங்கள பகுதியிலே, கொழும்பு பகுதியிலே நெருப்பெரியும். மீண்டும் 1953ஆம் ஆண்டு கலவரம், 83ஆம் ஆண்டு கலவரம் அல்ல, 53ஆம் ஆண்டு கலவரம் வந்தது போல பெற்றியோரு கலவரமும் உயிர் சேதங்களும் இன படுகொலைகளும் நிச்சயமாக நிகழும். இதை நிகழ்த்துவதற்காகவே அனுராவுக்கு எதிரான ஒரு சக்திகள், அனுராவுக்கு எதிராக இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனையை தூண்டிவிடலாம் என்று நிச்சயமாக அது நடக்கப் போவதில்லை, அனுரா செய்யப்போவதும் இல்லை.
இந்த வேண்டுகோள் நிராகரிக்கப்படும், நிராகரிக்கப்படும், நிராகரிக்கப்படும். யார் நினைத்தாலும் அந்த பௌத்த பகவான் புத்தர் நினைத்தா கூட இந்த புத்த விகாரை இடிக்க முடியாது. இடித்தால் பெரும் இனக்கலவரம் ஏற்படும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மாற்று விடயத்தை சிந்திக்காமல், ஒரு மாற்று விடயத்தை யோசிக்காமல், மாற்று விடயத்தை முன்வைக்காமல், இனிமேல் பட்டு இப்படியான தவறுகள் நிகழாமல் பார்க்காமல், இப்பொழுது புத்த விகாரை இடிப்பு இடிப்பு என்று முகநூல் வீரர்களும் ஒரு சில மீடியாக்களும் ஒரு சில தன்னல பரம்பரை கட்சியை காவி வருகின்றவர்கள், தங்கள் கட்சிகளை பரம்பரையாக வைத்திருக்க நினைப்பவர்கள், ஈகங்களை விற்பவர்கள், மாவீரர்களை விற்பவர்கள், மேதகுவை விற்பவர்கள், இப்படியான பலர் இணைந்து ஒரு சிலர் மும்மரமாக மக்களையும் தூண்டி விடுவது போலவும், அவர்களுடைய எடுபிடிகள், அவர்களுடைய தொண்டர்கள், குண்டர்கள், இப்படியானவர்கள் மற்றும் ஃபேக் ஐடிகள், போலி நூல் பக்கங்களை வைத்து ஆளுபவர்கள், ஒரு சிலர் ஊடகங்களை விட்டுவிட்டு வேறு நாட்டிலிருந்து இலங்கையிலே சென்று ஒரு சில தொழில்களை ஆரம்பித்திருப்பவர்கள், இப்படி பலர் அதற்கு உடந்தையாக நெருப்பை வாரி பற்ற வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக நீங்கள் நினைக்க வேண்டியது, செய்ய வேண்டிய விடயம், இந்த புத்த விகாரைக்கு இனிமேல் இப்படியான நிகழ்வுகள் நிகழக்கூடாது மற்றும் அதற்கான மாற்றீடு என்ன செய்யலாம் என்பதை காணி சொந்தக்காரரோடு பேசி அதை குறிப்பிட்ட நல்ல நடுநிலையான ஒரு நீதிபதியை அமைத்து இதற்கான ஒரு தீர்வை, கிட்டத்தட்ட ஒரு நெடுஞ்செழியன் போன்றவர்களை, ஏன் நெடுஞ்செழியன் ஐயா அவர்களை கூட அணுகி இதற்கான ஒரு தீர்வை காண்பதை விட வெறும் அரசியல்வாதியாக இருக்கின்ற ஸ்ரீதரனோ அங்கஜனோ அல்லது டக்ளஸ் தேவானந்தா அவர்களோ அல்லது சாணக்கியனோ அல்லது கஜேந்திரகுமாரோ அல்லது கஜேந்திரனோ சுமந்திரனோ யாராக இருந்தாலும் இவர்களை தூக்கி வெளியே, ஏன் அர்ச்சுனாவாக இருந்தாலும் சரி, தூக்கி வெளியே எறிந்துவிட்டு நடுநிலையாக இளஞ்செழியனை போன்றவர்கள் யாரையாவது அணுகி அவர்களின் ஊடாக சரியான ஒரு தீர்வை எடுத்து இரண்டு பக்கத்திற்கும் இனிமேல் நடக்கப் போகின்ற விடயத்தை நாங்கள் பார்ப்பதுதான் சால சிறந்தது என்பது Lanka4 ஊடகத்தினுடைய கருத்து. இது வெறும் நடக்க முடியாத விடயத்தை மக்களை பேக்காட்டுகின்ற, மக்களை ஏமாற்றுகின்ற விடயமாக நாங்கள் இதனை கருதுகிறோம். அத்தோடு கூட 13வது திருத்தச் சட்டம் இலங்கையிலே நடைபெறாத ஒன்று, நடைபெற்ற முடியாத ஒன்று, யாராலும் நடைபெற வைக்க முடியாத ஒன்று, யாராலும் முடியாது. இதை தூக்கி தலையில வைத்திருப்பவர்களும், அத்தோடு கூட வடக்கு கிழக்கு இணைப்பு, வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட்டாயிற்று.
அந்த வடக்கு கிழக்கு இணைப்பு என்று கூவுகின்ற அத்தனை பேரும் தன்னலவாதிகள். இது நடக்காத ஒன்று எந்த அரசிலும் எந்த கட்சியும் நடத்தாது. காரணம், நடத்தினார்களாக இருந்தால் அந்த அரசு கவிழ்க்கப்படும் அல்லது அடுத்த தேர்தலிலே அவர்கள் கவிழ்க்கப்படுவார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. இதையும் வைத்து பிழைப்புவாதம் நடத்துகின்ற ஒரு சில தமிழ் கட்சிகள், கட்சியிலே இருக்கின்ற அங்கத்தவர்கள், அவர்களுடைய குண்டர்கள், தொண்டர்கள், இவர்கள் தயவு செய்து மக்களை ஏமாற்றாதீர்கள். உங்களுடைய சொந்த பிழைப்பிற்காக மக்களை ஏமாற்றாதீர்கள். உங்களுடைய சொந்த பிழைப்பிற்காக அடுத்தவர்களிலே நீங்கள் கை வைக்காதீர்கள். ஈகங்களை விற்கிறீர்கள், மேதகுகை விற்கிறீர்கள், மாவீரர்களை விற்கிறீர்கள், திடீரென்று முளைக்கிறீர்கள். இப்பொழுது அதாவது அங்க ஈனமாக போராடி எத்தனையோ மாவீரர்கள், அதாவது எத்தனையோ போராளிகள் வெளிநாட்டிலே உள்நாட்டிலே வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் அவர்கள்தான் உண்மையான நாட்டுப்பற்றாளர்கள். அவர்கள் மேதகுவை பற்றி பேசுவதற்கும், அவர்கள் மாவீரர்களை பற்றி பேசுவதற்கும், அவர்கள் அதனை வைத்து பிழைப்புவாதம் நடத்துவதற்கு கூட அருகதையானவர். காரணம், அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள், அதனால் போராடியவர்கள். அவர்கள் காட்டிலே தங்களுடைய குழந்தைகள் மனைவிமாரை விட்டு எத்தனையோ பேர் இழந்தும், கையையும் காலையும் மனதையும் இழந்தும், சொந்தம் பந்தம் காணி நிலம் வீடு அனைத்தையும் இழந்தும் இருப்பவர்கள் அவர்கள். அவர்கள் வெளிநாட்டிலேயும் இருக்கிறார்கள், உள்நாட்டிலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் உதவியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களால் வெளியே காட்ட முடியாத அளவிற்கு உதவி செய்து கொண்டு, உங்களைப் போல பிறருடைய உதவிகளை பெற்று நீங்கள் அரைவாசியை எடுத்துவிட்டு அரசியல் செய்வதற்காக அவர்களை உபயோகிக்கவில்லை. தயவு செய்து உங்களுடைய நல்ல நடக்கக்கூடிய விடயங்களை உங்களுடைய கொள்கைகளாக வையுங்கள். மாவீரர்களையோ மேதகையோ வைத்து நீங்கள் பிழைப்புவாதம் நடத்துவது தவறான விடயம். எந்த உங்கள் தொண்டனும் உங்களுடைய கருத்து, உங்களுடைய வல்லமை, உங்களுடைய ஈகம் என்று சொல்கின்ற அளவுக்கு நீங்கள் செய்யுங்கள். வருகின்ற உங்களுடைய வருங்காலத்தில் இருக்கின்ற உங்கள் தொண்டர்கள் மேதகுவையோ அல்லது மாவீரர்களையோ தூக்கி பிடிக்காமல் உங்களை தூக்கி பிடித்து பேசுகின்ற அளவுக்கு வையுங்கள். தயவு செய்து ஸ்ரீதரனோ சாணக்கியனோ அல்லது அர்ச்சுனா அவர்களோ கஜேந்திரகுமார் அவர்களோ அல்லது அங்கஜனோ டக்ளஸ் தேவானந்தா அவர்களோ, நீங்கள் அனைவரும் மக்கள் மீது சவாரி செய்யாதீர்கள். தயவு செய்து மக்களை விட்டுவிடுங்கள், மக்களுக்கு உதவி செய்யுங்கள். நொந்து போயிருக்கிறார்கள். அந்த நொந்த இதயத்திலே ஈட்டியை மாத்திரமல்ல பூகம்பத்தை வெடிக்க வைக்கின்ற அளவிற்கு உங்களுடைய செயற்பாடுகள் சென்று கொண்டிருக்கிறது. இது எச்சரிக்கையாக செய்வதற்கு நாங்கள் எச்சரிக்கின்ற அளவிற்கு அருகதை அற்றவர்களாக இருக்கலாம். இருந்தாலும் நியாயம் ஒன்றொன்று இருக்கிறது, உங்களுக்கும் ஒன்று எங்களுக்கும் ஒன்று. நிச்சயமாக தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒரு உச்ச நிலைக்கு வர வேண்டும், மக்கள் மதிக்க வேண்டும், மக்கள் சேவையாற்ற வேண்டும். தொடர்ந்தும் தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகளுக்கே ஆதரவளிக்க வேண்டும், தமிழ் கட்சிகளையே ஆதரவளிக்க வேண்டும். இம்முறை ஆதரவு சிங்கள கட்சிக்கு 3 ஆசனங்கள் கிடைத்தது போல இல்லாமல் முழு தமிழ் கட்சிகளையும் ஆதரிக்கின்ற அளவுக்கு நீங்கள் மக்கள் மனதிலே இடத்தை பிடியுங்கள். தயவு செய்து நீங்கள் அப்படி செய்வீர்களாக இருந்தால் உங்களுக்கும் புண்ணியம், உங்கள் பிள்ளைகளுக்கும் புண்ணியம். உங்களுடைய சேவைகளையும் உங்களுடைய பதவிகளையும் உங்கள் பிள்ளைகளே காவி செல்லட்டும். அதுக்கு அருகதை உடையவர்கள் அவர்கள் என்று கூறுகின்ற அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஊடகங்கள் உங்களை தூக்கி பிடிக்க வேண்டும், உங்களுக்கு ஆதரவு குரல் செலுத்த வேண்டும். அந்த அளவிற்கு நடந்தீர்களாக இருந்தால் தயவு செய்து உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 ஊடகத்தினோடு இணைந்திருங்கள். யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உங்களுக்கு செய்தி கிடைக்கும். எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.